வணக்கம் Lanka4 நேர்களே, எமது சோதிட செய்திகள் வரிசையில் வரப்போகும் 2026ஆம் ஆண்டின் புது வருட ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த ஜாதகக்காரர்கள் சில நேரங்களில் சிறிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் வாழ்க்கையில் பெரும்பாலான பணிகளின் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. பணிச்சூழலை புரிந்து கொண்டு வேலை செய்தால் நேர்மறையான பலன்களை பெற முடியும். இந்த நேரத்தில் உங்கள் வருமானம் நன்றாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் சேமிக்கவும் முடியும். நிலம், சொத்து மற்றும் வாகனம் தொடர்பான விடயங்களுக்கு சராசரியாக இருக்கும். இந்த ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த காலத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு காதல் மற்றும் திருமணத்தின் பார்வையில் வெற்றியை கொண்டு வரும். உங்கள் வீடு மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொண்டால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு காதல் வாழ்க்கைக்கு சரியாக இருக்கும். உங்கள் காதல் வாழ்க்கையில் எந்த பெரிய பிரச்சனையும் வரவிட மாட்டார். 2026ஆம் ஆண்டு ரிஷபராசியின் திருமணத்திற்கு தகுதியான ஜாதகக்காரர்களுக்கு திருமணம் செய்து கொள்ள உதவும். நேயர்களே, இந்த சோதிட தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்ற ரிஷப ராசி அன்பர்களுக்கும் அனுப்பி உதவுங்கள். நாளையும் மற்ற ராசிக்காரர்களின் தகவல்களோடு சந்திப்போம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.